கிராமங்களில் நடைபெறும் திருவிழா போல ராட்டினம்,ஊஞ்சல், கலைநிகழ்ச்சிகளுடன் கோவையில் நடைபெற்ற திருமண வரவேற்பு விழா அனைவரின் கவனத்தையும் ஈர்த்துள்ளது. கோவையை அடுத்த இருபத்தி இரண்டு நஞ்சுண்டாபுரத்தை சேர்ந்தவர் வி.கே.வி.சுந்தர்ராஜ். இவரது மனைவி கார்த்திகேஸ்வரி ஊராட்சி மன்ற தலைவராக உள்ளார். தொடர்ந்து பல ஆண்டுகளாக மாணவ, மாணவிகளுக்கு கல்வி உதவித்தொகை மற்றும் பல்வேறு நலத்திட்டங்களை வழங்கி வரும் இந்த தம்பதியினரின் மகனும், வி.கே.வி. குழுமங்களின் மேலாண் இயக்குனருமான வினீஷிற்கு, ஒட்டன் சத்திரத்தை சேர்ந்த சவுடப்பன், ஈஸ்வரி ஆகியோரின் மகளான நிவேதாவிற்கும் திருமண வரவேற்பு விழா சரவணம்பட்டி பகுதியில் உள்ள ஆதித்யா கன்வென்ஷன் மகாலில் நடைபெற்றது. விழாவில் பல்வேறு அரசியல் பிரமுகர்கள், தொழிலதிபர்கள் என முக்கிய பிரமுகர்கள் உட்பட ஆயிரக்கணக்கானோர் கலந்து கொண்டனர். விழாவின் சிறப்பம்சமாக கிராமங்களில் நடைபெறும் திருவிழாக்களில் இருப்பது போன்று ராட்டினம்,ஊஞ்சல், கலைநிகழ்ச்சிகள் மற்றும் குழந்தைகள் விளையாடுவதற்கென பிரத்யேக வசதிகள் என நடைபெற்ற இந்த திருமண வரவேற்பு விழா அனைவரின் கவனத்தையும் ஈர்த்து வருகிறது.
புரியல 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 எப்படிங்க?
அனைவருக்கும் வணக்கம். கோவை மாவட்டத்தில் பெரியநாயக்கன்பாளையம் ஒன்றியம் இருபத்தி நஞ்சுண்டாபுரம் மனைவி. இது திருவிழாவுக்காக அழைக்கப்பட்ட எம்எல்ஏ, எம்பி, மந்திரிக அனைவரும் வந்தாங்க. அதுபோக நம்ம ஏலூர் கிராமத்தில் இருக்கிற அத்தனை நல்ல உள்ளங்கள் மக்கள் வெள்ளமாக திரண்டு வந்து இது திருமணமை திருவிழாவாக ஆக்கியிருக்காங்க. ரொம்ப எங்களுக்கு மகிழ்ச்சியாக இருக்குது. எங்கள் குடும்பத்துக்கு எல்லாத்துக்கும் வந்தவங்களுக்கு நான் நன்றி சொல்கிறேன்.